ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாம்புகளின் ராஜா ராஜநாகத்தை பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். ஏன் இதை பாம்புகளின் ராஜான்னு சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் வாழ்கிற பாம்பு இனங்களிலேயே அதிக விஷம் கொண்டது இந்த ராஜநாகம். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் வாழ்கிற விஷப்பாம்புகளிலேயே அதிக நீளம் கொண்டதும் இந்த ராஜநாகம் தான். உலகத்தில் வாழ்கிற மற்ற எந்த விஷப்பாம்புகளை பார்த்து இது பயப்படாது. ஏன்னா இதோட சாப்பாடே அந்த விஷப்பாம்பு தானா. ஒரு ராஜநாகம் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 22 அடி நீளம் வரைக்கும் வளர முடியுமா. இது தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் அதிகமாக காணப்படுது. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பூஞ்சோலை காடுகளில் அதிகமாக காணப்படுதான். இந்த ராஜநாகங்கள் பொதுவாக அடர்ந்த காட்டுப்பகுதியிலையும் நீர்நிலைகள் உள்ள இடத்துல தான் அதிகமாக வாழுமா. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இது தண்ணி குடிக்காமே பல மாதங்கள் வரைக்கும் இருக்க முடியுமா. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் மற்ற எந்த பாம்புக்கு இல்லாத மாதிரி தான் உடம்பு வழியாகவே தண்ணீரை உறிஞ்சும் தன்மை கொண்டதான். இந்த ராஜநாகத்துக்கு பிடிச்ச உணவே மற்ற விஷப்பாம்புகள் தானா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், ஒரு நல்ல பாம்பா அதை எப்படி தாக்க வருதுன்னு தெரியும். ஒருவேளை உணவு பற்றாக்குறை வந்துச்சுன்னா எலிகள், தவளைகள் போன்றவற்றையும் சாப்பிடுமா. ராஜநாக பாம்புகள் மணிக்கு கிட்டத்தட்ட 300 வேகத்தில் செல்லக்கூடியதான். இது மற்ற விஷப்பாம்புகளை கடிச்சு தான் விஷத்தை இறக்கி அதை செயலிழக்க வச்சு அப்படியே மிழுங்கிடுமா. இதோட வயிற்றுல உள்ள சிறப்பான செரிமான அமைப்பினால விழுங்கின மற்ற பாம்போட விஷம் கூட இதை ஒன்றும் செய்யாதான். ராஜநாக பாம்புகள் பொதுவாக தான் இரையை தவிர வேற யாரையும் தாக்காதான். முடிஞ்ச அளவுக்கு தப்பிச்சு போக தான் பார்க்குமா. அதே மீறி அது சீண்டப்பட்டுச்சுன்னா இது ரொம்ப ஆக்ரோஷமாகி தாக்கிருமா. ஒரு ராஜநாகத்தோட கண் பார்வை ரொம்ப துல்லியமா இருக்குமா. இதோட கண் பார்வையும் இதோட வாசனை திறனை வச்சு கிட்டத்தட்ட 300 அடிக்கு அங்கிட்டு உள்ள ஒரு உயிரினத்தை கூட அதை கண்டுபிடிச்சிருமா. ஒரு ராஜநாகத்தோட வாய் தசைகள் ரொம்ப ரொம்ப விரிவடையக்கூடியதான். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இதோட தலையை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு பெருசா இதோட வாயை திறக்க முடியுமா. ஒரு ராஜநாக பாம்பு ஒரு இரையை சாப்பிட்டுச்சுன்னா இதால பல நாட்கள் சாப்பிடாமே இருக்க முடியும். இந்த ராஜநாகத்தோட விஷம் ரொம்ப ரொம்ப கொடுமையானதான். அதாவது இது ஒரு கடியில ஒரு மனுஷனை வெறும் அரை மணி நேரத்திலே கொன்றுமா. ஒருவேளை இந்த ராஜநாகம் ஒரு யானையை கடிச்சா கிட்டத்தட்ட அதிகபட்சமா ஒரு 3 மணி நேரத்துல இந்த யானை இறந்துருமா. அந்த அளவுக்கு இதோட விஷம் பவர்ஃபுல்லானதான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஆப்பிரிக்கா பிளாக் மாம்பா பாம்பு. அந்த பாம்பை விட கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிக விஷம் உள்ளது இந்த ராஜநாகம். இந்த பாம்பு பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்த பாம்பால தான் உடல் நீளத்தை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு எந்திரிச்சு நிக்க முடியுமா. அது கிட்டத்தட்ட ஒரு மனுஷன் வளர்ந்த மனுஷனை நேருக்கு நேர் பாக்குற மாதிரி. பிலிப்பீன்ஸ் நாட்டில் உள்ள ராஜநாகங்கள் விஷத்தை கக்கிற தன்மை கொண்டது. அதாவது தான் விஷத்தை எதிரோட கண்ணை பார்த்து தாக்குமா. ஒருவேளை அந்த விஷம் கண்ணில் பட்டா கண்டிப்பா கண் பார்வை போயிருமா. இந்த ராஜநாகத்தோட தலையை நீங்க துண்டா வெட்டி எடுத்தாலும் இதோட தலையை கிட்டத்தட்ட 5 நிமிஷம் வரைக்கும் உயிரோடு இருக்குமா. ஒருவேளை அந்த தலை வந்து கடிச்சாலும் நீங்க இறந்துருவீங்களாம். சைனாவில் உள்ள ஒரு கடையில துண்டிக்கப்பட்ட தலை கடைக்காரரை கடிச்சு அவர் இறந்திருக்காரு. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.